Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு குழந்தைகளுக்கு நல்ல உணவு, இள வயதுக்காரர்களுக்கு நல்ல உணவு. ஒரு 50-60 வயதை தாண்டி விட்டாலே உருளைக்கிழங்கு சாப்பிடுவதை நிறுத்தியே விடலாம். உருளைக்கிழங்கை தோலோடு சாப்பிட்டால் மிக நல்லது. எக்காலங்களையும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு அது. வாத நோயாளிகள் உருளைக்கிழங்கை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. உருளைக்கிழங்கை பற்றி இன்றைக்கு பேச போகிறோம். உருளைக்கிழங்கு ஒரு நல்ல பொருள், நிறைய சத்துக்கள் இருக்கிறது. ஆனால் உருளைக்கிழங்கு வாயு தொல்லை உடையது என்கின்ற ஒரே காரணத்திற்காக உருளைக்கிழங்கை பெரும்பாலானவர்கள் தவிர்த்து விடுகிறார்கள். உருளைக்கிழங்கு மிகுதியான சத்துக்கள் இருக்குது, எல்லா சத்துக்களும் இருக்கிறது. பட்டியலிடலாம் வேண்டாம். பட்டியலிட்டால் உடனே என்ன செய்வீர்கள்னா, இதில் கால்சியம் இருக்குது, புரோட்டீன் இருக்கிறது, பாஸ்பரஸ் இருக்கிறது, இதில் காப்பர் இருக்கிறது என்று சொன்னால் உடனே இதெல்லாம் இருக்கிறதா, இதெல்லாம் நமக்கு குறைவாக இருக்கிறது என்று பிளட் டெஸ்டில் வந்திருக்கிறதே, உடனே உருளைக்கிழங்கை சாப்பிட ஆரம்பித்து விடுவோம், தினந்தோறும் சாப்பிட ஆரம்பித்து விடுவார்கள். அப்படி அல்ல. உருளைக்கிழங்கு குழந்தைகளுக்கு நல்ல உணவு, இள வயதுக்காரர்களுக்கு நல்ல உணவு. ஆனால் முதியவர்களுக்கு அது நல்ல உணவு அல்ல. ஒரு 50-60 வயதை தாண்டி விட்டாலே உருளைக்கிழங்கு சாப்பிடுவதை நிறுத்தியே விடலாம், தவறொன்றும் இல்லை. உருளைக்கிழங்கை தோலோடு சாப்பிட்டால் மிக நல்லது, வாய் தொல்லை வராது. அதே போல் உருளைக்கிழங்கை சமைக்கும் பொழுது கொஞ்சம் மிளகை அதிகமாக போட்டு சமைத்தால், கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டு சமைத்தால் உருளைக்கிழங்கினால் ஏற்படக்கூடிய வாயு தொல்லை ஏற்படாது. எக்காலங்களிலும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு அது. எக்காலங்களிலும் என்று சொன்னால் மழைக்காலங்களிலும் சாப்பிடலாம், குளிர்காலங்களிலும் சாப்பிடலாம், வெயில் காலங்களிலும் சாப்பிடலாம். ஆனால் வாத நோயாளிகள், முடக்குவாதம் இருப்பவர்கள், பக்கவாதம் இருப்பவர்கள், நரித்தலை வாதம் இருப்பவர்கள், மூட்டு வலி இருப்பவர்கள், குறுக்கு வலி இருப்பவர்கள், இப்படி வாத நோயாளிகள் உருளைக்கிழங்கை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அப்படியே ஆசைப்படுகிறீர்கள், உருளைக்கிழங்கை சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் என்று சொன்னால் அதை தோலோடு கொஞ்சம் சாப்பிடுங்கள், எந்த தவறும் இல்லை. அதே போல் உருளைக்கிழங்கை தினந்தோறும் சாப்பிடுவது என்பது தவறு. வடநாட்டில் இருப்பவர்கள் சாப்பிடுகிறார்களே, அது உண்மையாகவே வடநாட்டு உணவு. தமிழ்நாட்டில் கிழங்கு என்று சொன்னால் மண்பரவு கிழங்குகளில் கருணை என்று வேறொன்றும் புசியும். கருணை கிழங்கு என்று சொன்னால் இவ்வளவு பெரியதாக இருக்கும், அதுதான் கருணை கிழங்கு. கருணை கிழங்கில் நிறைய இருக்குது, கொடிகருணை, பிடிகருணை இதெல்லாம் இருக்கிறது. ஆனால் இவ்வளவு பெரியதாக இருக்கிறது சட்டிக்கிழங்கு, யானைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு என்று சில பகுதிகளில் சொல்லுவார்கள். அதுதான் கருணைக்கிழங்கு. அதுதான் சொல்லுகிறார்கள் மண்பரவு கிழங்குகளில் கருணை என்று வேறொன்றும் புசியம் என்று. ஆனால் உருளைக்கிழங்கை பொறுத்த வரைக்கும் அது வட இந்தியர்களுக்கான உணவு. அங்கே தான் அது விளைகிறது அதிகமாக. தமிழ்நாட்டில் ஊட்டி, கொடைக்கானல் போன்ற பகுதிகளில் விளைகிறது.
மற்ற இடங்களில் அது விளைவதில்லை. ஏனால் பனி வேண்டும் அதற்கு, உருளைக்கிழங்கு விளைவதற்கு. அதனால் உருளைக்கிழங்கை சாப்பிடக்கூடியவர்கள் என்று பட்டியலிட்டால் இள வயதில் கண்டிப்பாக சாப்பிடுங்கள். ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை சாப்பிடலாம். மாதத்திற்கும் ஒரு 3 முறை. ஏன் 2 நாளைக்கு ஒரு சாப்பிட்டால் என்னவாகும்? 2 நாளைக்கு ஒரு முறை சாப்பிட்டால் வயிறு உப்புசம் ஏற்படும், மலச்சிக்கல் ஏற்படும், இவை வாயுத்தொல்லை ஏற்படும், இவையெல்லாம் ஏற்படும். உருளைக்கிழங்கை நாம் எந்த விதத்திலும் சமைத்து சாப்பிடலாம். குழம்பு வைத்து சாப்பிடலாம். உருளைக்கிழங்கையும் கருவாடையும் போட்டு குழம்பு வைத்து சாப்பிட்டால் ஜம்மென்று இருக்கும். சாப்பாடு எவ்வளவு அதிகமாக சாப்பிடுகிறோம் என்று தெரியாது, அவ்வளவு அதிகமாக சாப்பிடுவோம். உருளைக்கிழங்கு காரக்குழம்பு வைத்து சாப்பிடலாம். உருளைக்கிழங்கை பொரியல் செய்து சாப்பிடலாம். நிறைய உருளைக்கிழங்கு சிப்ஸ் வருகிறது, அதையெல்லாம் தயவு செய்து சாப்பிடாதீர்கள். காரணம், அதில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்கள், உருளைக்கிழங்கு நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் அந்த எண்ணெய் இருக்கிறது அல்லவா, அந்த எண்ணெய் மோசமான எண்ணெய்களே அது பொரித்தெடுக்கப்படுவதால் உருளைக்கிழங்கே விஷமாகி போய்விடுகிறது. அதனால் ஒரு நல்ல பொருளை கூட இன்னொரு விஷமான பொருளில் பொரிப்பதின் மூலமாக நம் உடம்புக்கு கெடுதல் விளைவிக்கிறது. அதனால் உருளைக்கிழங்கு சிப்ஸ் சாப்பிடுவதை தயவு செய்து நிறுத்திவிடுங்கள். ஐயா, எனக்கு ரொம்ப ஆசை உருளைக்கிழங்கு சிப்ஸ் சாப்பிட வேண்டும் என்று. அப்படியா? ஒரு 450 ரூபாய் கடலை எண்ணெய் அல்லது 550 ரூபாய் நல்லெண்ணெய், இந்த மாதிரியான எண்ணெய்களை வாங்கி வீட்டில் உருளைக்கிழங்கு சிப்ஸை நீங்கள் சமைத்து சாப்பிடுங்கள், எந்த தப்பும் இல்லை. ஃபிங்கர் சிப்ஸ் என்று விற்று கொண்டிருக்கிறார்கள். தயவுசெய்து அதெல்லாம் விட்டுவிடுங்கள், உங்கள் வயிறை கெடுத்துவிடும். இந்த மோசமான எண்ணெய்களில் இப்படிப்பட்ட உருளைக்கிழங்கு சிப்ஸை சாப்பிடுவதன் மூலமாக, அந்த ஃபிங்கர் சிப்ஸை சாப்பிடுவதன் மூலமாக என்னென்ன நோய்கள் ஏற்படும் என்று சொன்னால், வயிற்று உப்புசம் ஏற்படும், குடல் புண்கள் ஏற்படும், ஏன் புற்றுநோய் கூட ஏற்படும், புற்றுநோய் கூட ஏற்படும். அதனால் உங்களுக்கு உருளைக்கிழங்கை சாப்பிட வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் அதை வீட்டில் சமைத்து சாப்பிடுங்கள். சாப்பிடக்கூடாதவர்கள், அதை மட்டும் நான் சொல்லிவிடுகிறேன், மற்றவர்களெல்லாம் சாப்பிடலாம். வாயுத்தொல்லை அடிக்கடி பிடிப்பவர்கள் சாப்பிடக்கூடாது. ஒரு 50-55 வயதுக்கு தாண்டியவர்கள் வேண்டாம், செரிமானத்துக்கு நேரம் எடுத்துக்கொள்ளும். அதே போல வாத நோய் உள்ளவர்கள், பக்கவாதம் உள்ளவர்கள், முடக்குவாதம் உள்ளவர்கள், குறிப்பாக முடக்குவாதம் உள்ளவர்கள் அதை சாப்பிட வேண்டாம். இப்படி சாப்பிடக்கூடாதவர்களுடைய பட்டியல் இது. மற்றவர்களெல்லாம் சாப்பிடலாம் என்றால் சாப்பிடலாம், 10 நாளைக்கு ஒரு முறை சாப்பிடலாம். இன்றைக்கு உருளைக்கிழங்கு குழம்பு, 10 நாளைக்கு பொறுத்து உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கு அடுத்த 10 நாள் பொறுத்து உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் குழம்பு, அதற்கு அடுத்த 10 நாள் பொறுத்து உருளைக்கிழங்கு கருவாடு குழம்பு, அதற்கு அடுத்த 10 நாள் பொறுத்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் குழம்பு, இப்படி ஏதாவது சேர்த்து கொள்ளலாம். ஒரே மாதிரியாக உணவை சமைத்து சாப்பிட வேண்டாம். உருளைக்கிழங்கை குழம்பில் போடும் பொழுது ஒரு தன்மை இருக்கிறது, உருளைக்கிழங்கை பொரிக்கும் பொழுது ஒரு தன்மை இருக்கிறது. அதனால் தன்மை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு பொருளோடு இன்னொரு பொருள் சேரும் பொழுது அதனுடைய உணவுத்தன்மை மாறிவிடும். அதனால் உருளைக்கிழங்கு நல்ல உணவு. யாருக்கு நல்ல உணவு, யாருக்கு நல்ல உணவு இல்லை என்பதை சொல்லிவிட்டேன். இதில் ஏதாவது விளக்கம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள், சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம்.